இப்போ ஞாயிற்றுக்கிழமை seeman அவர்கள் தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. திமுக ஆட்சியில் வந்து கொலை அதிகமாயிருச்சு, கொள்ளை அதிகமாயிருச்சு, கஞ்சா கடத்தல் அதிகமாயிருச்சு, பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருச்சு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை முன் வச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க.
கடந்த பத்தாண்டு காலத்துல
ம் ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க நாங்க உண்மையை பேசும்போது ஏன் ஆரம்பிச்சுட்டாரு?
ஏன் நான் சின்ன வயசா இருந்த போது, நான் கோமணம் கண்டு திருந்த போது இந்த மாதிரி தான் கொலை நடந்தது. கொலை செய்யறவர் இப்போ உங்களுக்கு எனக்கு விரோதம்னு வச்சுங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாராவது ஒருத்தர் இறந்தா பரவாயில்லைங்க. கூலிப்படைன்னு உன்னை என்கேஜ் பண்றோம், கூலிப்படையை வைத்து கொலை பண்ணா பார்த்துக்கலாம், ஒன்றும் நடக்காது அப்படின்ற அந்த துணிச்சலை உங்க அரசு கொடுத்துருக்குன்னு நான் சொல்றேன்.
சரி, இது ஒரு சரியான பாயிண்ட். கூலிப்படை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கா இல்லையா?
ஏன் தம்பி
ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கூலிப்படை இல்லையா?
இல்ல
காமராஜர் ஆட்சியில் இருந்ததா ஐயா?
என்ன சொல்றீங்க?
இருந்ததா?
இந்த மாதிரி இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டியா பேசுனா நான் என்ன பேசுறது?
ராஜாஜி இல்ல இல்ல. ம்
சரி, நீங்க பதில் சொல்லுங்க.
ஆமா, அவரே இன்டர்வியூ எடுக்கணும்னு நான் போறேங்க.
இல்ல இல்ல ஐயா, அவங்களோட பதில சொல்லட்டும், சொல்லுங்க சார்.
இந்த இருபது வயசுக்கு கம்மியா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த வயது பயலுல இதுக்குன்னே ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி மதுரையில் நடத்திட்டு இருந்தான். அதை போலீஸ் கண்டுபிடிச்சிச்சு.
ம்
அவங்களுக்கு வந்து என்னன்னா கஞ்சா எல்லா கெட்ட பழக்கத்தையும் சொல்லி கொடுத்து, ஆமா மாஸ்டர் படத்தினுடைய கதை தான் அது.
மாஸ்டர் படத்தோட கதையை சொல்ற மாதிரி இருக்கு சார்.
ஏன்னா அந்த மாதிரி கற்றுக் கொடுத்து இவங்களை வச்சுதான் இந்த கூலிப்படைன்னு சொல்றீங்கல்ல, இவனுங்களை வச்சுதான் இந்த வேலையெல்லாம் செய்யுது.
இது எந்த ஆண்டு? இது எந்த ஆண்டுன்னு கேளுங்க.
சரியா?
ஐயா, அந்த சம்பவம் நடந்தது.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு எடப்பாடியார் ஆட்சியிலையும் அம்மா ஆட்சியிலையும் கத்துக்கிட்டது.
இது எது எப்ப எப்போ நடந்த சம்பவம் இது? ஆ
அவனுக்கு பூரா இப்ப அதை பெரிய பெரிய அளவு.
அம்மா தான் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு அதை ட்ரைனிங் கொடுத்தாங்களா?
ஆமா,
அண்ணாமலை, எடப்பாடியார், seeman இவங்க மூணு பேரும் கூலிப்படையை வச்சு இந்த நாட்டில் இந்த மாதிரி பண்றாங்கன்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் சொல்லிடுங்க.
எனக்கு அந்த சந்தேகம் இது லேசா தான் இருந்தது, லேசா தான் இருந்தது. ஆனா அவர் உறுதிப்படுத்திட்டாரு.
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவைத் தலைவர் மற்றும் திமுகவை சார்ந்த காமாட்சி நாயுடு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மற்றும் அவரோடு விவாதிக்க இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். ஐயா வணக்கம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை seeman அவர்கள் தலைமையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று வந்து அறிவிச்சிருக்காங்க. திமுக அரசில் இருக்கக்கூடிய
போராட்டம் சொல்லுங்க, மிகப்பெரிய போராட்டம்.
ஒரு கட்சியினுடைய மாநிலத்தில் தலைமையில் இருக்கிறதுனால நான் அதை அப்படி குறிப்பிடுறேன். பல கோரிக்கைகளை வந்து முன் வச்சு அந்த போராட்டத்தை வந்து பண்றாங்க.
இல்லை, போ போராட்டம்னா எத்தனை பேர்? மிகப்பெரிய போராட்டம்னா எத்தனை பேர்?
மிகப்பெரிய போராட்டம்னா
கலந்துக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னைக்கு வச்சு நம்ம நாளைக்கு பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிற முக்கியமான விஷயம் என்னவா இருக்குன்னா, திமுக ஆட்சியில் வந்து கொலை அதிகமாயிருச்சு, கொள்ளை அதிகமாயிருச்சு, கஞ்சா கடத்தல் அதிகமாயிருச்சு, பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருச்சு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை முன் வச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இந்த சமயத்துல எந்த அளவுக்கு ஒரு அத்தியாவசியமானதா இருக்கு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? முதல்ல நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க சார். ஏன்னா அவங்கள்ட்ட சொன்னா ஒரே மறுத்துருவாங்க, அதை உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கிறேன்.
ஏங்க, இப்போ எத்தனை கொலைகள்ங்கிறது இங்கே கணக்கே இல்லைங்க. அதை கணக்கு வச்சாலே நமக்கு தலை சுத்தம் உள்ளது, பயம் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு வந்து சாதாரண ஒரு நாளைக்கு மூணு கொலை நாலு கொலைன்னு நடக்குது.
ஊடகங்கள்ல பாக்குறோம்.
ஆமாம், உடனே கேட்டால் நாங்கள் வந்து கொலையை கண்டுபிடிச்சிட்டோம், எஃப்ஐஆர் போட்டோம். இது ஒரு பெருமையா? ஒரு கொலை நடந்தால் அடுத்து வந்து இந்த மாதிரி இந்த ஊரில் கொலை நடக்குது, நடக்கக்கூடாதுன்னு தடுக்கிறது தான் அரசோட கடமை. நடந்தால் நீ போட்டுத்தானே ஆகணும். இதில் வேற ஒரு விளக்கம் வேறு, அதாவது மின் விரோத கொலைகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். அப்போ சரிப்பா, நீங்கள் ஒரு லிஸ்ட்டை சொல்லிவிடுங்க, என்னென்ன வகையில் கொலை நடந்தால் அரசாங்கம் பொறுப்பு, என்னென்ன வகையில் கொலை நடந்தால் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், நீங்களாக போய் ஒரு இடத்துல போய் கொலை பண்ணீங்க, எங்ககிட்ட வரக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு லிஸ்ட்டை சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி போதைப் பொருள்லாம் விற்கிறாங்களா, யார் யாரை பிடிக்கிறோம் யார் யாரை பிடிப்போம்னு ஒரு லிஸ்ட்டை சொல்லிவிடுங்க. நாங்கள் உங்களுக்கு கேட்க மாட்டோம், ஏம்மா இவன் விற்கிறான் அவன் விற்கிறான் நாங்கள் கேட்க மாட்டோம். அப்போது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. ஏன்னா இந்த விளக்கத்தை வந்து யார் கொடுக்குறா? ஒரு சட்டத்துறை அமைச்சர் கொடுக்குறார். அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு வழக்கை இவங்க முடிக்க போகிறாங்க, அதுக்கு இது வந்து மின் ஒரு மின் விரோதத்தால் நடந்தது, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது, அது அவனை அவன் போட்டான், அவனை இவன் போட்டாங்க, இவங்க அதை போட்டாங்கன்னு சொல்லிட்டு
அந்த முன்விரோத கொலைகள் வந்து சட்ட ஒழுங்குலே வராதுன்றாங்க அவங்க.
அதுதான். அதுக்கு தான் இப்போ நீங்கள் நீங்கள் சவுக்கு சங்கர் வழக்கில் ஒரு நீதிபதி ஒன்று சொன்னார். அதாவது போலீஸை பற்றி அவர் பேசுனது தப்பு, நம்ம வந்து அதுக்கு ஒன்றும் வக்காலத்து வாங்கலை, அந்த ஸ்லாங்கை அவர் தவிர்த்திருக்கணும், அது பொத்தாம் பொதுவாக பேசுனது தவறு. ஆனால் நீதிபதி ஒன்று கேட்டார், அதாவது காவல்துறையை எந்த அளவுக்கு ஒரு குடிமகன் பேசலாம், விமர்சனம் பண்ணலாம்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் கூட தெரிஞ்சுப்பேன் அப்படின்னு ஒரு நீதிபதி ஓப்பன் கோர்ட்டில் சொன்னதை நம்ம பார்த்தோம். அதால் வந்து வரம்பு மீறிய விமர்சனங்களை நாம் அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் எதை விமர்சனம் பண்ணுறது, எதை விமர்சனமாக உனக்கு திடீர்னு கோபம் வந்துடும், எந்த ட்விட்டர் போட்டால் உனக்கு கோபம் வந்துடும், ஆமாம் நாலு மணிக்கு விடிய காலையில் போய் கைது பண்ணுறீங்க, இல்லை எந்த அளவுக்கு திட்டணும்னா நான் உங்கள் ஆளாக மாறிடுறேன், உங்கள் சேனல் உங்களுக்கு ஏற்ற ஆளாக நான் மாறிட்டு மற்றவனை நான் திட்டினா நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க.
வரையறை கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றீங்க.
அதுவும் கடுமைனா கடுமை. அவனுங்க பேசுகிற பேச்சை ஒரு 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 வீடியோவும் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறாங்க. அந்த அரை மணி நேரத்தில் எல்லாமே ஏ கண்டென்ட் தான். ஆனால் அதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு விருது தரீங்க, அவனுக்கு கூட வச்சு இடுப்பில் தூக்கி வச்சு கொஞ்சறீங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணிக்கிற போது சர்வசாதாரணமாக ஒரு விமர்சனம் பண்ணாலே, ஏங்க ஒரு பிரபல தொலைக்காட்சி ஊடகத்தில் ஒரு மீம்ஸ் வருதுங்க, அதை எடுத்து ஒருத்தன் அவன் ட்விட்டரில் போடுறான், அவனாக கூட அதை கிரியேட் பண்ணலை. ஆனால் போய் அவன் என்னமோ மறுநாள் காலையில் நீ தேடி வர்றது தெரிஞ்சு அவன் இங்கேருந்து நேபாளம் அங்கே இங்கேன்னு ஓடிடுற மாதிரி நீங்கள் போய் இருட்டோட இருட்டா அவனை பிடிச்சின்னு வர்றீங்க. அப்போது உங்களுக்கான அதை அப்போ உங்களுக்கு இந்த அச்சம் எதுலேருந்து வருது?
நீங்கள் த நம்ம தப்பு பண்ணுறோம், இந்த தப்பை வந்து வெளியில் சொன்னால் இது ஏற்றுக்கொள்ளும்படியாக மக்களிடம் போய் சேர்ந்துடும். நீங்கள் ஒரு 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 அரசு மீது விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதில் உண்மைத்தன்மை இல்லைன்னா யாரும் அடா இவனுங்க வேறு வேற இல்லைப்பா, யானா உனா கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது தான்ப்பா இவனுக்கு வேலை அப்படின்னு ஜனங்க கடந்துருவாங்க. அப்போது ஜனங்க கடக்காமல் இதன் மீது ஒரு கவனத்தை செலுத்துகிறாங்கன்னா அதில் உண்மை இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அந்த உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதால தான் இந்த மாதிரி ஆட்கள் விமர்சனம் பண்ணால் பிடிக்கிறீங்க, போகிறீங்க, வரீங்க. அது பொதுவாக நீங்கள் இப்போ ஐயா உடனே சொல்லுவார், கடந்த ஆட்சியில் கொலை நடக்கலையா, பிற மாநிலத்தில் நடக்கலையா, ஜப்பானில் நடக்கலையா, அமெரிக்காவில் நடக்கலையா, லண்டனில் கூட கொலை நடக்குதுன்னுவார்.
பிற மாநிலங்களில் கொலைகள் நடக்கும்.
அது பிரச்சனை இல்லை. என் வீட்டு முன்னாடி நடக்குதா, என் தெரு முன்னாடி நடக்குதா, அதுதான் பிரச்சனை.
அவர் ஐயாட்டே நம்ம கேட்கலாம். ஐயா, பல குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்க, கொலை அதிகரிச்சுன்னு சொல்லியிருக்காங்க, திமுக ஒரு பார்ஷாலிட்டி பார்த்து நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு உங்க பதில் என்ன?
இன்னைக்கு காலையில் ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு, ஸ்ரீரங்கத்தில் காவேரி கரை ஓரத்தில் அதை வேடிக்கை பார்க்கறதுல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டதில் ஒருத்தன் செத்து போயிட்டான். சரியா கண்ணு?
ம்.
இன்னொரு விஷயம், சேலத்துக்கு பக்கத்தில் இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு. அப்போ ரெண்டு கொலையாகி போச்சா? அப்போ
கொலை இல்லை சார், மரணம்னு அதை நம்ம சொல்லலாம்,
அது அதை தான் அது மரணம்னு சொன்னாலும் சரிதான், கொலைன்னு சொன்னால் மரணங்கிறது இயற்கையாக ஏற்படுறதுக்கு பேர் மரணம்.
விபத்துன்னு கூட நீங்க சொல்லியிருக்கலாம்.
விபத்துன்னு வேணா சொல்லு, விபத்துனா
இல்லை, இது இது முன்னுரிமை லிஸ்ட்டில் வராதுல்ல.
இல்லை, இதெல்லாம் வந்து விபத்துன்னு சொல்ல முடியாது, மரணம்னு சொல்ல முடியாது, கொலை தான். சரியா? ஆனால் கடந்த பத்தாண்டு காலத்தில்
ம் ஆரம்பிச்சிட்டாரு.
ஏங்க நாங்கள் உண்மையை பேசும்போது ஏன் ஆரம்பிச்சுட்டாரு முடிச்சுட்டாருன்றீங்க?
ஏன் நான் சின்ன வயசாக இருந்த போது, நான் கோமணம் கண்டு திருந்த போது இந்த மாதிரி தான் கொலை நடந்தது.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ மொத்தமே வந்து கிட்டத்தட்ட இந்த எங்கள் ஆட்சியில் வந்து மூன்றாண்டு காலத்தில் வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கொலைகள் நடந்திருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கொலைகள் மூன்றாண்டு இந்த இதில் நடந்திருக்கு.
ம்
ஆனால் அவங்க இதில் வந்து பத்தாண்டு காலத்தில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு கொலைகள் மட்டும்.
இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் டூப்ளிகேட்டு. சரி, அப்படி நடந்தால் தான் என்ன? அதுக்காக
அந்த ஆட்சி வேணாம் தானே திமுக ஓட்டு போட்டிருக்காங்கன்னு ஒரு ஓட்டு போட்ட பிரதிநிதியாக கேட்கறாங்க.
இல்லை, அதுக்காக
இல்லை இல்லை, இவர் என்ன பேசுறாரு? ஆமாம் நடந்துச்சு, இப்போ அதுக்காக என்னங்கிறாருல. அப்புறம் என்னத்துக்கு எங்களை பற்றி குறை சொல்றீங்க? எங்களை பற்றி எதுங்க குறை சொல்றீங்க?
ஓ அப்போ அப்படியே விட்டுடலாமா?
என்ன அப்படியே விடாம அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
சரி, இப்போ நாளைக்கு naam tamilar seeman ஆட்சிக்கு வராருன்னு வச்சுங்க.
அவர் ஆட்சிக்கு வர அன்னைக்கு பார்ப்போம்.
ஆ திமுக ஆட்சியில் கொலை நடந்தது.
ஆமா, சொல்லத்தான் செய்வாரு, சொல்லத்தாங்க செய்வாரு.
ஆ அதாவது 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 இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, seeman வந்தாலும் சரி, அல்லது சீமானுடைய துணைவியார் வந்தாலும் சரி, சீமானுடைய புதல்வன் முதலமைச்சரா வந்தாலும் சரி, முந்தைய அரசுகளுடைய தவறுகளையும் நடந்த நிகழ்வுகளையும் சுட்டி காட்ட தான் பேசுவாங்க.
ம் ஏங்க ஒரு இங்கே பாருங்க, ஒரு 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 தவறு நடந்தால் அந்த தவறிலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொண்டு அது அடுத்த தடவை நடக்காமல் இருக்கிறதுக்கு தான்.
ஒவ்வொரு அரசனுடைய தவறுகளை சுட்டி காட்டாம பேச இருக்க முடியாது
அடுத்த தடவை அது நடந்தால் அது பேர் தப்பு. நீங்கள் கடந்த ஆட்சி எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. ஒரு முப்பது நாள் ஆயிருந்தா கூட, ஏம்மா நான் முப்பது நாள் தான் ஆயிருக்குது, மோகம் முப்பது நாள் ஆசை அறுபது நாள்ன்ற மாதிரி நான் முப்பது நாள் தான் ஆயிருக்குது, இப்போதான் ஆட்சிக்கு வந்தான், அப்படி பின்னாடி கொஞ்சம் சுற்றி சுற்றின்னு இருப்போம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல.
இப்பதான் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னு
மூன்று ஆண்டுகள் கடந்து விட்ட பிறகும் இன்னமும் எடப்பாடி ஆட்சி காலத்தில் கொலை நடந்தது, எடப்பாடி ஆட்சி வந்து மோடி காலில் விழுந்து கிடந்தாரு அப்படி இப்படின்ற கதையை ஏன் இன்னும் விடுறீங்க?
சார். அதே உங்கள்கிட்ட கேட்குறேன் ஒரு கேள்வியா, இப்போ திமுக ஆட்சி அமைச்சு மூன்று ஆண்டுகள் ஆச்சுன்னா முதலாம் ஆண்டு இத்தனை கொலைகள் நடந்துச்சு, அதே மூன்றாம் ஆண்டு குறைஞ்சிருக்கு பாருங்கன்ற ஒரு டேட்டா உங்களுக்கு கொடுக்க முடியுமா?
தம்பி. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மக்கள் வந்து ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஆண்டுக்கு ஆண்டு ஒரு ஐம்பது லட்சம் பேர் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கான்.
நீங்க அப்படி வரீங்களா சார்?
ஏங்க இது என்ன ரகுபதியா?
ஆமா, ரகுபதி இல்லை சரியா?
இது ரகுபதி சொல்ற மாதிரி இருக்குது.
ஆறுக்கு ஆறுக்கு ஐம்பது லட்சம் பேர் பெருகிட்டு இருக்கான்.
சட்டத்துறை அமைச்சர் சொன்னார் பாரு. ஆ
இது தவிர வடவர்கள் வந்து எத்தனை கோடி பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பூந்திருக்கான் சரிங்களா?
ம்
அதுலேயும் எக்ஸ்பெஷலி சென்னையில் மட்டும் எண்பது லட்சம் பேர் சென்னையில் மட்டும் இருக்கான். யாரு? வடவர்கள் சென்னையில் எண்பது லட்சம் பேர் இருக்கான். அப்ப இவ்வளோ பெரிய கூட்டங்கள் இருக்கும்போது இங்க வந்து இந்த மாதிரி அக்கரன்ஸ் நடக்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒண்ணும். எல்லா தனி ஒரு மனிதனுக்கும் காவலர்களை நியமிக்க இயலாது சரியா?
பா சார், இது உலகத்திலேயே இந்த தத்துவத்தை சொன்னா யார் சார் சொன்னது இந்த தத்துவத்தை?
ஐயா தான்
உங்க திராவிட மாடல் முதல்வரா? ஆ ஐயாவை சொன்னாங்க?
ஐயா பொறுங்க, ரொம்ப பொங்காதீங்க, ரொம்ப பொங்காதீங்க.
இல்லை இல்லை ஐயாவை சொன்னாங்க. ஆ இங்கே பாருங்க, நீ இந்த இந்த டீட்டெயிலாம் மூடுங்க.
எதுக்கு பொங்குறீங்க? பொங்காதீங்க, நீங்க கொஞ்சம் நிப்பாட்டுங்க சும்மா.
தமிழ்நாட்டில் மொத்தமேங்க ஹிஸ்ட்ரி சீட்டர்னு சொல்கிறாங்கல்ல, இருபத்தி ஓராயிரம் பேருங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற வந்து ஆவணப்படி இருபத்தி ஓராயிரம் பேரில் எப்படா ஒரு சண்டை போட்டிருப்பான், இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டிருப்பான், அவனை அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ஏழு வருடமோ என்னமோ இருக்குது, ஒரு காலக்கெடு இருக்குது. அதுக்கு முன்னாடி அவன் சேர்த்துக்கப்பட்டு ஏழு வருடத்தில் அவன் எந்த குற்றப்பின்னணியும் செய்யலை, கொலை எந்த எந்த மாதிரியான சின்ன வழக்கு செய்யலை கூட எடுத்துருவாங்க.
அந்த லிஸ்ட்ல இருந்து எடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ நம்ம போலீஸ் எடுக்காது, அதை அப்படியே வச்சுருப்பாங்க, மெயின்டைன் பண்ணுவாங்க. அப்படின்னு கணக்கு பண்ணால் அப்டேட்டுக்கு வந்து இருபத்தி ஓராயிரம் பேர் இருக்காங்க. இதில் வந்து சும்மா குண்டா திருண்டவன் அண்டா திருண்டவன்லாம் இதில் இருப்பான். இதில் கொலை பண்ணுறவன் இந்த மாதிரி கொஞ்சம் கடுமையான குற்றங்களை செய்கிறவன் ஒரு பத்து பர்சன்ட் இல்லை இருபது பர்சன்ட் இருப்பாங்க. அப்படி கணக்கு போட்டோம்னா ஒரு நானூறு பேர் இருப்பாங்க. ஒரு நானூறு பேரை உங்களால் வந்து ஃபாலோ பண்ண முடியாதா? நாங்கள் என்னமோ ஏழு எட்டு கோடி பேர் முன்னாடி ஒரு போலீஸ் அனுப்பிச்சு ஒரு டார்ச் லைட்டை கொடுத்து பார்த்துக்கினே வாங்கன்னா சொல்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் பொறுங்க.
ஒரு நானூறு பேர் உங்களால் வந்து பிடிக்க முடியாதா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்துங்க கொலை செய்கிறவன் இப்போ உங்களுக்கு எனக்கு விரோதம்னு வச்சுங்க, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு யாராவது ஒருத்தர் இறந்தா பரவாயில்லைங்க, கூலிப்படைன்னு ஒன்று என்கேஜ் பண்ணுறோம்.
கூலிப்படைன்னு ஒண்ணு உள்ள வந்து
கூலிப்படையை வைத்து கொலை பண்ணா பார்த்துக்கலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்ற அந்த துணிச்சலை உங்கள் அரசு கொடுத்துருக்குன்னு நான் சொல்கிறோம்.
சரி, இது ஒரு சரியான பாயிண்ட். கூலிப்படை கலாச்சாரம் அதிகரிச்சிருக்கா இல்லையா?
ஏன் தம்பி
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கூலிப்படை இல்லையா?
இல்ல
காமராஜர் ஆட்சியில் இருந்தாயா?
பதில் சொல்லுங்க.
இருந்ததா ராஜாஜி?
இந்த மாதிரி இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டியா பேசுனா நான் என்ன பேசுறது?
இல்லை இல்லை. ம்
சரி, நீங்க பதில் சொல்லுங்க.
அப்ப அவரே இன்டர்வியூ எடுத்துக்கோங்க, நான் போறேன்.
இல்ல இல்ல ஐயா, அவங்க அவங்களோட பதில சொல்லுங்க, சொல்லுங்க ஐயா.
என்ன பேசவே விட மாட்டேங்கிறாரு.
கூலிப்படை நிச்சயமா நிச்சயமா நீங்க நீங்க பதில்
கூலிப்படைங்கிறது இன்றைக்கு நேற்று அல்ல, அரசர்கள் காலத்திலிருந்து தொடர்ச்சி தான்.
ஆ பத்தியா பத்தியா?
சரியா?
சரிங்க.
ராமஜெயத்தை கொலை பண்ணது யாரு?
ம்
ஏதோ ஒரு கூலிப்படை தானே பண்ணுச்சுன்னு சொல்லி இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியாம இருக்குது.
ஆமா,
கூலிப்படை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
அவங்க பாயிண்ட் முடிச்சிருக்கட்டும், நீங்க
இப்ப நான் பேசட்டுமா வேண்டாமா?
இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஏருக்கு மாறா பேசினா அப்புறம் எப்படி தான் உட்காந்து அதை கேட்கறது?
இந்த எண்ணத்தை ஏருக்கு மாறா பேசு. நாங்க மாறுகளை எல்லாம் பேச மாட்டோம், ஏருக்கு மாறா எல்லாம் பேச மாட்டோம்.
ஆ ஆ
பொறுங்க, பொங்காதீங்க ரொம்ப.
ஓகேங்க. கூலிப்படை அப்பத்துல இருந்தே இருக்கு, அதுக்கப்புறம் சொல்லுங்க.
கண்ணு, ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்ப சூடா இருக்கான், ஒரு சொல் சொல்ல பொறுக்க மாட்டேங்கிறான். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது.
சார், கேள்வியே கூலிப்படை பற்றி தான். இளைஞர் சூடாகிறானா, இளைஞர் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டானான்றத கேள்வி அது.
நான் இங்க பா கொஞ்சம் இருங்க, நீங்க பின்பாட்டு
கூலிப்படையோட வரலாறு சொல்றாங்க சார்.
ஆ
நீங்க பின்பாட்டு பாட வேணாம், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இல்லை, இப்போ இங்கே இந்த ரூமில் மூணு இளைஞர் இருக்கிறீங்க, நீங்களாம் கூலிப்படையா?
உங்க பின்பாட்டு சார், உங்க பொன்பாட்டு வேணாம், நிப்பாட்டுங்க, ரொம்ப ஓவரா கொலிக்கிறீங்க.
ஆ
சரியா? ரொம்ப பொரியிறோம். அப்ப என்ன பண்றான்னா, இந்த இருபது வயசுக்கு கம்மியா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த வயது பயலுல இதுக்குன்னே ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி மதுரையில் நடத்திட்டு இருந்தான். அதை போலீஸ் கண்டுபிடிச்சிச்சு.
ம்.
அவங்களுக்கு வந்து என்னன்னா கஞ்சா எல்லா கெட்ட பழக்கத்தையும் சொல்லி கொடுத்து, ஆமா மாஸ்டர் படத்தினுடைய கதை தான் அது.
மாஸ்டர் படத்தோட கதையை சொல்ற மாதிரி இருக்கு சார்.
ஏன்னா அந்த மாதிரி கத்து கொடுத்து இவங்களை வச்சுதான் இந்த கூலிப்படைன்னு சொல்றீங்கல்ல, இவனுங்களை வச்சுதான் இந்த வேலையெல்லாம் செய்யுது.
இது எந்த ஆண்டு? இது எந்த ஆண்டு கேளுங்க.
சரியா?
ஐயா, அந்த அது சம்பவம் நடக்குது.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து எடப்பாடியார் ஆட்சியிலையும் அம்மா ஆட்சியிலையும் கத்துக்கிட்டது.
இது எது இப்போ எப்போ நடந்த சம்பவங்க இது? ஆ ஆ அம்மா தான் வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு அதை ட்ரைனிங் கொடுத்தாங்களா?
அவனுக்கு பூரா இப்ப அதை பெரிய பெரிய அளவுல, ஆமா இதெல்லாம் வந்து இப்ப பெரிய அளவுல பெருகி போச்சு. சரிங்களா? இன்றைக்கு மதுரையில கூலிப்படை எங்கடா இருக்குன்னா ஜெயந்திபுரத்துல இருக்கு, காமராஜபுரத்துல இருக்கு, திடீர்னார்ல இருக்குமா. புரியுது?
உங்களுக்கே அதில் தெரியுது இல்லையா அப்படின்னா அப்ப அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்காது.
அரசாங்கத்துக்கு தெரிஞ்சதுனாலதான் அங்க இருக்கவனுங்கள்ல ஏகப்பட்ட பேரை பிடிச்சி உள்ள போட்டு வச்சிருக்கோம்.
எப்போ போட்டீங்க?
அதெல்லாம் போட்டாச்சு ஏற்கனவே. ஒவ்வொன்றும் பத்து பேர் பாருங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை ஒட்டி எண்பது பேர் மதுரையில மட்டும் குண்டாஸ் போட்டிருக்கு
ஏங்க இதுக்கு முன்னாடி நீங்கள் பிடிச்சிருக்கணுங்க.
சார். இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
சும்மா கொலை நடந்த பிறகு நான் அவனை பிடிச்சேன் இவனை பிடிச்சேன், ஆ வித்தனை பிடிச்சேன், சுக்காபி வித்தனை பிடிச்சேன்.
அதான சும்மா இருங்க, ரொம்ப பொங்குறீங்க, வேண்டாம். ஸோ அதனால எண்பது பேர்த்த மதுரையில மட்டும் குண்டாஸ் போட்டிருக்கு.
நீங்கள்
இப்ப சென்னையில மட்டும் ஐம்பது பேரை குண்டாஸ் போட்டாங்க, ஐம்பது ஐம்பத்தாறு பேரை குண்டாஸ் போட்டாங்க.
ஏங்க இதுக்கெல்லாம் புள்ளி விவரம் எதனா இருக்குதாங்க?
சரிங்களா?
சும்மா வாய்க்கு வந்த மாதிரி ஐம்பது எண்பது தொண்ணூறு.
வா வாய்க்காவது கத்திரிக்காயாவது இவரு தான் நம்ம அருண் டிஜிபி தான், கமிஷனர் தான் அறிக்கை கொடுத்துருக்காரு, படிச்சு
கமிஷனர்
ம்
பாருங்க. ரெண்டாவது ஏறக்குறைய தொண்ணூறு பேரை வந்து கைது பண்ணியிருக்கோம்.
நீங்க சொன்ன நடவடிக்கை எல்லாமே சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்ததுங்க ஐயா. நான் அந்த மூன்று ஆண்டுகள்ல நடந்த முன்னேற்றம்
கண்ணு, மூன்று ஆண்டுகள்ல திடீர்னு நீ லிஸ்ட்டை கேட்டேன்னா என்னால் அந்த லிஸ்ட்டு கொடுக்க
இல்ல லிஸ்ட்டை கேட்கலங்க ஐயா. அந்த ஒரு கொலை வந்து நடக்கக்கூடிய எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா நான் கேட்கிறேன். அதிகரிச்சுட்டு இருக்கு.
கண்டி கண்டிப்பா குறையல, இப்ப கூடித்தான் இருக்கு.
ம். அப்போ நீங்க நடவடிக்கை
இல்ல இல்ல நாங்க ஆட்சிக்கு வந்து இந்த இரண்டாண்டு காலத்துல மூன்றாண்டு காலத்துல குறைவா தான் இருந்தது. கடந்த ஒரு மூன்று மாதமா தான் அதிகமான கொலைகள் நடக்குது.
ம்
இல்லைன்னா இங்கே பாருங்க,
இந்த மூன்று மாதத்துல நடந்த கொலைகளும் வந்து எல்லாம் மோட்டிவேஷன்ல மோட்டிவேஷன்ல
இல்லை நம்புற மாதிரி ஒரே ஒரு ரீசன் சொல்லிட்டேங்க. என்னன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியை கெடுப்பதற்கு அண்ணாமலை, எடப்பாடியார், seeman இவங்க மூணு பேரும் கூலிப்படையை வச்சு இந்த நாட்டில் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் சொல்லிடுங்க.
எனக்கு அந்த சந்தேகம் இது லேசா தான் இருந்தது, லேசா தான் இருந்தது. ஆனா அவர் உறுதிப்படுத்திட்டாரு. சரியா? இது வந்து முழுக்க முழுக்க முழு
ஆ
ஐயா, அது எப்படிங்க திமுக வந்து எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணி ஒரு பாதுகாப்பான தளத்துல வச்சிடணுன்ற ஒரு கொள்கை.
இங்க பாரு, அப்படி இல்லை கண்ணு. எடப்பாடியாரு என்றைக்கு சவுக்கு சங்கரை வளர்த்தாரோ அன்றைக்கே அவரை பத்தின முழு விவரங்கள் பயோடேட்டா எடுத்தாச்சு.
இப்போ இப்போ
ரெண்டாவது, முன்னாள் அமைச்சர் வந்து மதுரையில இருக்காங்க, ஒரு ரெண்டு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, அவங்க எல்லாம் முன்
இல்லை இப்போ இப்போ ஏங்க இப்போ இந்த கூலிப்படை தலைவன் ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்கல்ல, அப்போ நம்ம என்ன சொன்னோம்?
ஆமா,
கூலிப்படை தலைவன் அண்ணாமலை, கூலிப்படை தலைவர் எடப்பாடி, கூலிப்படை தலைவர் seeman, அப்புறம்
சொல்லலாமே, தாராளமா சொல்லலாம்.
அப்ப அவங்க போராடுறது அவங்க தான், இந்த மாதிரி சம்பவத்தை பண்றது அவங்க தான்,
பண்றது அவங்க தான், ஊக்குவிக்கிறது.
இது
சம்பவத்தை பண்றது இல்லை, பண்றதுன்னு சொன்னா தவறு, ஊக்குவிக்கிறது.
தூண்டுறது, ஊக்குவிக்கிறது.
ஏன்னா அந்த தொண்டர்களுக்கு தான் விஷத்தை ஏத்துறது. அதாவது இப்ப பாருங்க, போராட்டங்கிற பேர்ல நாளைக்கு போய் அங்க போய் நின்று பாருங்க, வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்துல என்ன மாதிரி வல்கரான வல்கர்னா அசிங்கமான வார்த்தை இல்லை, இளைஞர்களை வந்து தூண்டுதை போட்டு அவங்கள வந்து ஒரு திசை திருப்பக்கூடிய பேச்சுக்கள் நடக்கும்.
ம் மைக்குக்கு பதில்.
இது வந்து அரசியல் இதுக்கு அப்பாற்பட்ட வார்த்தைகள் அதெல்லாம்.
ஆமாம், நான் நாங்கள் வந்துங்க நாங்கள் வந்து இளைஞர்களை மழுங்கடிக்கிறதுக்கு அங்கங்கே கஞ்சா வைக்க சொல்கிறோம், அன்ஸு அது இது கள்ளச்சாராயம் சரக்கு ஃப்ரீ எல்லாம் பண்ணுறோம்.
கள்ளச்சாராய கலாச்சாரம் சமீபத்துல
இந்த ஆள் என்ன பண்ணுறாரு சீமானு, ஏ இதெல்லாம் குடிக்காதீங்க, நம்ம தமிழினம் இப்படி இருந்தது இல்லையா, நம்ம ஒரு ஆ ம்
ஐயா கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நாளைக்கு வரட்டும் போராட்டத்துக்கு. அங்க இருக்க ஒரு ரேண்டமா ஒரு நூறு பேரை எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் குடிக்காம வந்திருக்கான் அப்படிங்கிறத கணக்கு எடுத்து பாருங்க.
ஆ ஐயா இது வந்து உங்க கூட்ட திமுக கூட்டத்தை வச்சு நாம் தமிழர் கூட்டத்தை எடை போடாதீங்க.
இங்க பாரு, இதெல்லாம் இங்க பாருங்க, நான் தான் ராம் தமிழர் கூட்டத்திலேயே ரேண்டமா நூறு பேர்த்த எடுத்து நம்ம பண்ணுவோம்.
ஆ சரி
நான் உங்களுக்கு நானே நம்ம மாப்பிள்ளைகிட்ட பெர்மிஷன் வாங்கிடுறேன்.
சரி.
பாருங்க, நூறு பேர்ல எத்தனை பேர் வந்து தண்ணியை போட்டுட்டு அங்க வந்து நிக்கிறான்னு பாருங்க.
இது நம்ம சவாலா எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பா சவால் தான், சவால் தான்.
நீங்க பதில் சொல்லுங்க.
அதாவது இவங்க பழக்கங்க அது.
நான் ஏன் உடனே இவங்க பழக்கம்.
ஏன் ஏன் ஏன்
நாளைக்கு அங்க இருக்க டாஸ்மாக் கடையில எப்படி கூட்டம் அலைமோதுன்னு நீங்க பாத்துக்கோங்க.
இருங்க. அதாவதுங்க முன்னாடியெல்லாம் கூட்டம் ஆரம்பிச்சு கூட்டம் வந்து இவங்களுக்கு நடந்தால் இவங்க தலைவர்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க.
சும்மா என்னமோ கதை விடுறாரு.
எல்லாத்தையும் புரியுது இல்லை?
எனக்கு புரியுது, பார்வையாளருக்கு புரியணும் கொஞ்சம்.
எல்லாத்தையும் up to date up to date எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தலைவர் கூட்டத்துக்கு வருவார்.
ம்
அப்படியே இவங்க வருவார், சோமபானம் சுறாபானம் அப்புறம் அது இது எல்லாத்தையும் சரி பண்ணி உடம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்கின்னு போவாங்க. அதே மாதிரி வர தொண்டர்களுக்கு உற்சாக பணத்தை கொடுத்து கொஞ்சம் ஆடை கடை விட்டு அரைக்குறையில் அந்த பாட்டு இந்த பாட்டு காலை தூக்கு கையை தூக்கு அப்படின்னு வரவன் நாலு விஷயத்தை கற்றுன்னு போகக்கூடாது. வர்றவங்க கொஞ்ச நேரம் குஷியாக இருந்துட்டு டபுள் மீனிங் வார்த்தையை கேட்டுட்டு அப்படி போகிறது தான் இவங்க.
உற்சாகமா இருக்கணும்.
ஆமாம், உற்சாகமாக இருக்கணும். அவன் எப்பவுமே ஜாலியாக இருக்கணும். ஏ கூட்டத்துக்கு கொண்டு போ, தலைவர் என்ன பேசுறாரு, சூப்பராக பேசினா இருப்போம், அந்த மேட்ரு இந்த மேட்ரு, பாவாடையை தூக்குனாரு, பேண்ட் அவருனாரு, அதன்னாரு இதன்னாரு.
ஐயா இப்படிலாம் பேசுவீங்களா எனக்கு கூட்டத்துல? இப்படிலாம் சொல்றாங்க, நீங்க மறுத்து பேசணும்ல.
அதாவது கண்ணு, அவருக்கு வந்து என்னாச்சோ தெரியல.
இங்க பாருங்க, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேங்க, இருங்க
இன்னைக்கு ஆடி பெருக்கு, ஆடி பெருக்குக்கு இன்னைக்கு காலையில போய் சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கு அவர் வந்திருக்காரு. இந்த ஆடி பெருக்குல இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தைகளை எல்லாம் அவர் வாயிலிருந்து உதிர்த்தா இது ஆண்டு பூரா நடக்குமா நடக்காதா? நான் இவரோட எப்படி டிபேட் வந்து
பாருங்க என்ன பண்றீங்க பாருங்க. நல்ல நாளைக்கு இப்படி
இருங்க, நான் என்ன சொல்றேன்
உட்கார்றது?
பேசலாமா
ஏங்க, நல்ல நல்ல நல்ல
எப்படி நான் டிபேட் உட்கார்றது? யோசிச்சு பாருங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதையே நினைங்க.
சார்? புத்தர் மாதிரி பேசுறாரு, நீங்க அவர் மாதிரி இப்படி குற்றம் சாட்டுறீங்க.
இல்ல நல்லவங்களை பத்தி பேசுனா நல்ல வார்த்தை பேசலாங்க.
எதுக்கு இப்படி பேசணும்? ஆமா
பேசுற ஆளை பொறுத்து தானே பேசுற வார்த்தை வருது. ஒரு கூட்டங்க, ஒரு பெரிய மனுஷங்க, ஐயா வயசு இருக்குங்க, பேசினே வந்துட்டு அம்பா அவன் யார், அவன் நிரோத்குமார் அப்படின்றாரு. ஜனங்க ஓன்னு, அதான் தான் நிரோத்குமார் அப்படியே திரும்ப ஓன்னு கை தர்றாங்க. எல்லாம் கரை வச்சுட்டு, திமுக கரை வச்சுட்டு. அதுக்கப்புறம் அட அந்த சரத்குமார். ஏங்க ஒரு பெரிய மனுஷன் பேசுற பேச்சாங்க அது.
கழக பேச்சாளர் பத்தி சார் பேசிட்டு இருக்காங்க
ஏயா, பேச்சு வந்து சரத்குமாருங்கிற போது மறந்து
இவங்க பேசுறாங்க நாகரிகத்தை பத்தி.
சார்.
போச்சு,
இதை நீங்க எப்படி சார் டிஃபெண்ட் பண்ண முடியும்?
எப்பயுமே எப்பயுமே நீங்க அதுலதான் யோசிச்சுட்டே இருப்பீங்களா?
மறந்து போச்சு. அதனால அந்த குமார்னு வருது. அது குமாருங்கிற வார்த்தை கடைசியில வருதா இல்லையா?
அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருது இல்ல,
அந்த முன்னாடி இருக்க வார்த்தை அவருக்கு அது தெரியல, சரத்துங்கிற வார்த்தை தெரியல, அதனால அதை நிரோத்குமார்னு சொல்றாரு.
ஏங்க
எப்படி?
இதுல என்ன இருக்கு?
சரத்குமாருக்கு ஏதோ வினோத்குமார்
ஆ
ம் ம்
அப்படி சொன்னா கூட பரவாயில்ல.
ஐயா அவர் அவர் சவால்
அதாவது நீங்களா சொல்லுங்க, நீங்களா சிரிங்க.
இல்ல
இல்ல இது எப்பா இது ஏதோ காமெடி ஷூட் பண்ணணும்னு வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல நீங்க
இல்லைங்கய்யா, சீரியஸான விவாதம் தான்.
அப்புறம்
இப்ப பாருங்களேன்.
நீங்க அதை பேசுன ஆளுகிட்ட போய் நம்ம கேட்டா கூட நான் வேணும் தான் கண்டு சொன்னேன் அப்படின்னு.
ம்,
இவரு பாருங்க, அவர் அதாவது திமுக காரங்க எங்க தெரியுமா இருப்பாங்க, எதிராளியோட நாக்குல தான் இருப்பாங்க. நான் பேசும்போது கூடயே இருந்தேன், நாக்கு வீன்னு சொல்ல வந்தது சான்னு சொல்ல வந்தது அது நீன்னு மாறிடுச்சு அப்படின்னு இப்படி பேசுறாங்க.
அது நீனு மாதிரி.
அப்ப இவங்க கிட்ட நம்ம எப்படி நாகரிகத்தை எதிர்பார்ப்பது, இல்ல நாகரிகமா இவங்களுக்கு எப்படி சொன்னா புரியும்?
நிச்சயமா சார். நம்ம நிறைய ஒரு கேள்வி உங்ககிட்டயே நான் கேட்கிறேன் சார். ஒரு சவால் விட்டுருந்தாங்க, நாளைக்கு நீங்க நூறு பேர் எடுத்து பாருங்க, நாம் தமிழர் கூட்டத்தில் அவர்கள் குடித்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க என்ன இப்ப?
சார் இது நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்துறதோ இல்ல சீமானை அசிங்கப்படுத்துறதோ இல்லை சார். ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஒரு கொள்கை நீர்ப்பால் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அவனை அசிங்கப்படுத்துறது.
ம்
நீங்க இன்றைக்கு நாட்டுல ஓட்டுக்கு காசு எங்க ஏன் எங்களுக்கு காசு வரல, ஏன் எங்களுக்கு இட்லி குண்டா வரல, ஏன் சரக்கு வரல அப்படின்னு கேட்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த தமிழகத்தில் இன்னைக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் ஓட்டுக்கு காசு
காசை வாங்கிட்டு மாத்தி போட்டிருக்கான்.
காசை வாங்கிட்டு மாத்தி போட்டிருக்கான்.
ம்
அது அது வந்து துரோகம்னு சொல்றீங்க. அப்போ திமுக காசு கொடுத்ததுன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல
நான் சொல்லல, நான் திமுக காசு கொடுத்துன்னு சொன்னேன்.
அப்ப யார் கொடுத்தாங்க
வேற யார் கொடுத்தா?
இல்ல, இவர் தானே சொல்றாரு அண்டா கொடுத்தாங்க குண்டா கொடுத்தாங்கன்னு.
ஐயா? அவங்க சொன்ன
ம்
அப்ப அண்டாவையும் குண்டாவையும் வாங்கி வீட்டுல வச்சுட்டு தானே போய் ஓட்டு போட்டிருக்கேன்.
ஆமாங்கய்யா,
ஐயா அண்டாவை குண்டாவை வாங்கிட்டு சத்தியம் பண்ணிட்டு ஐயப்பா குண்டானை வாங்கி
சரிங்கய்யா, அவங்க சொல்
ம்
வச்சுக்கிறேன், ஓட்டு போட்டு ஓட்டு போடலாம் கையில குஷ்டம் வந்துடும் அப்படின்னு இங்க ஒரு மூட நம்பிக்கை இருக்குங்க ஐயா.
ம்
அதால அவங்க எவன் குண்டா கொடுத்தானா அவனுக்கு ஓட்டை போடுறான். ஏங்க ஊர்ல ஓட்டு காசு கொடுத்து பாலை வச்சு காசு கொடுப்பாங்க.
சத்தியம் வாங்கிடுவாங்க.
ஆமா ஏடா டேய், கொடுக்கறவன அயோக்கிய, கொடுக்கறவன் திருட்டு பையன், அவங்கிட்ட நீ காசை வாங்கினா உனக்கு என்ன குஷ்டமா வந்துட போகுது? அந்த அறிவு கூட மக்களுக்கு இல்லாம ஐயோ பால் மேல சத்தியம் பண்ணிருக்கோம் அப்படின்னு.
இங்க பாரியா, மக்களை இவரு எப்படி பேசுறாரு பத்தியா, அறிவு இல்லாத மக்கள்ங்கிறாரு பாத்துக்கோ.
ஆமா ஆமா இல்லதான், அறிவில்லாமல் ஓட்டுக்கு பணம் வாங்குவதால் தான் உங்களை போன்ற அறிவற்றவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க.
இவர் இவர் கட்சி பாத்துக்கோ.
அப்படி இல்லைன்னா அறிவார்ந்த சமூகமாக இந்த சமூகம் ஓட்டு போட்டு இருந்தா seeman போலவோ அல்லது திராவிடத்துக்கு எதிரான அண்ணாமலை போன்றவர்களோ ஆட்சிக்கு வரணும்.
யார் யார் யாரு?
அண்ணாமலை ஆட்சிக்கு
ஐயையோ கடவுளே பிரம்மா, தாங்காதுங்க நாடு.
அந்த வார்த்தையை சொன்னதான் இவங்க கலங்குவாங்க.
ம்
அயோக்கியன்களை கொண்டுட்டு வந்து, அதாவது என்னன்னா,
இவங்க இவங்க எந்த வார்த்தைக்கு இப்ப கலங்குறது இல்லை. ஈடினா கூட பிரச்சனை இல்லை, அண்ணாமலை அப்படின்னா எப்பா முடிஞ்சுதுடா.
ஆமா நொண்ணாமலைன்னா நாங்கள் பயப்படுறோம். அந்த ஆளு மாதிரி ஒரு உலகத்திலேயே மிக கடந்தெடுத்த ஒரு அயோக்கியன்னா நம்பர் ஒன்னு வந்து அண்ணாமலை.
ம் ஒரே ஒரு ஆளுங்க சும்மா ஒண்ணுமே பண்ணலங்க, வாட்சி பில்லை கட்டாங்க.
ஒரே ஒரு ஆள். ஆ
ரொம்ப வாட்சி பில்லை கட்டுறது தப்பாயா? வாட்சி கூட கட்ட முடியாத நிலையில நீங்க படுத்த படுக்கா படுத்த படுக்கை ஆயிட்டாரு.
அமைச்சரை நீங்க இப்படி பண்ணி வச்சிருக்கீங்கன்றாங்க.
அது அந்த ஆளை கொடுங்க, ஏய் தொட்டுப்பார் சீண்டிப்பாருனாங்க, தொட முடியாத இடத்துக்கு போய் உள்ள வச்சுட்டாங்க. அதால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த சித்தாந்த தாக்குதல் இருக்குல்ல, இவங்களை ஒரு சித்தாந்தத்தை ஒரு சித்தாந்தமா எதிர்க்க மாட்டாங்க. இப்ப சீமானோ அண்ணாமலை அவர்களோ ரெண்டு பேரும் ஏன் சொல்றேன்னா, திராவிடத்திற்கு திராவிடத்திற்கு எதிரான சிந்தனையில் உள்ளவர்கள்.
மாற்று மாற்றுங்கிற இடத்துல
அப்போ இந்த திராவிடத்துக்கு எதிரான சிந்தனையை இவங்க வந்து ஒரு ஒரு சித்தாந்தத்தை ஒரு சித்தாந்தத்தை எதிர்க்க மாட்டாங்க. இப்ப seeman வந்து திராவிடத்தை அழிக்கிறேன்றான்னு வச்சுங்களேன், உடனே விஜயலட்சுமி கூட்டுவா, ஆமா விஜயலட்சுமி கூட்டுமா, அந்த தம்மா துண்டு இடத்த வச்சு பிரச்சனை பண்ணு.
தனி மனித ரீதியா போயிடுறது.
ஏங்க அறிவாளிகள் சொல்றாங்க, சுபவீ சொல்றாங்க, அந்த ஆள் ஏங்க அந்த ஆளோட அறிவுக்கும் வயசுக்கும் என்னென்ன தத்துவம் எல்லாம் பேசியிருப்பாரு. உண்மையில அந்த ஆள் அறிவாளி தான், நம்ம அதை மறுக்கிறது இல்லை. ஏங்க அந்த ஆள் சொல்றாருங்க, அது யாருது
விஜயலட்சுமி அவர்
விஜயலட்சுமி கொஞ்சம் வாங்கி வந்து குடிக்கலாம் எல்லாரும்னு. எவ்வளவு கேவலங்க இது.
ஏங்க நாட்டில் நரம்பு இல்லாம பேசாதீங்க. என்ன சொன்னாரு? விஜயலட்சுமி மேட்டரை எடுத்துட்டு வந்து பேசலாம்னு சொன்னாரே தவிர அதுக்கு அதுக்காக என்ன பேசுறது?
ஏ அறிவு கேட்டவன உனக்கு வேற பேசுறதுக்கே இடம் இல்லையா?
நீங்க இப்ப நீங்க பேசுறது ரொம்ப, நீங்க பேசுறது எடிட் பண்ணணுங்க.
வேற என்ன வேற என்ன
இவ்வளவு பேச இவ்வளவு வார்த்தைகளை பேசாதீங்க
கொச்சையான வார்த்தைன்னு சொல்றாருங்கய்யா.
விஜயலட்சுமி விஜய் விஜயலட்சுமி
கொச்சையான வார்த்தை,
சும்மா
விஜயலட்சுமி கிட்ட வாங்கி குடிப்போம்.
அந்த வார்த்தை தான் கொச்சையான வார்த்தைன்னு. அது என்னது
அப்படின்னு சொன்னாங்களா?
சரி வாங்கி குடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க.
ஆமா, சும்மா
ஏங்க கூட்டு வந்து நம்ம விஜயலட்சுமி பத்தி பேசணும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இங்க ஆஹ் சரி ஏற்கனவே கூட்டு வந்தீங்களா?
கூட்டிட்டு வந்துன்னு சொல்லல, சும்மா அதெல்லாம் அதாவது அவர் வந்து தவறா பேசுறாரு, அதனால நம்ம விஜயலட்சுமியை விட்டு பேச விடணும்னு பேசுறாங்க.
ஏங்க, seeman பேசுவது ஒரு சித்தாந்தம் தானேங்க.
என்ன சித்தாந்தம்?
ஒரு சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தம் தானே.
என்ன சித்தாந்தம் அவர் பேசுற சித்தாந்தம்?
திராவிட சித்தாந்தம் தமிழகத்தை அழிச்சதுன்றார்ல, திராவிட சித்தாந்தம் எப்படி வாழ வச்சுது?
ஆஹ்
இப்ப திராவிடத்தால் வீழ்ந்தோம்னு ஒரு புக்கு போட்டாங்க, திராவிடத்தால் வாழ்ந்தோம்னு ஒரு புக்கு போட்டாங்க. சரி, அது ஓகே, ரெண்டும் மோதிக்கிட்டோம். அப்போ seeman பேசுறதுக்கு நேர் எதிரா seeman பேசுறதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டாந்து பேசணும்னு சொல்றீங்களே, இப்போ உங்களை நாங்க எப்படி அறிவார்ந்த வார்த்தை கொண்டு உங்களை நாங்க விமர்சிக்க முடியும்?
கண்ணே, seeman வந்து அரசியல் பேசுனா யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. அவர் அடல் சோன்லி பேசுனா அப்ப அடல் சோன்லி விட்டு தானே பேச முடியும்.
அப்ப seeman அப்ப விஜய்
ஐயா, seeman அவர்கள் வந்து தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறது இல்ல, கருத்தில மோதுறாருங்கிற கருத்து தான் அவங்க சொன்னாங்க. நிச்சயமா நம்ம வந்து பல விஷயங்கள் வந்து விவாதிச்சிருக்கோம்.
அப்ப இல்ல இல்ல அப்ப வந்து விஜயலட்சுமி அடல் சொல்லி இல்லை, ஏன்னா இவங்களுக்கு அது அடல் சொல்லியாவே இவங்களுக்கு தெரியாது.
உங்க பக்கம் உள்ள தவறு நீங்க கண்டுக்க மாட்டீங்கன்றது கருத்து தான் அவங்க சொல்றாங்க.
அவர் என்ன வேணாலும் பேசுவாரு.
நிச்சயமாங்க, நம்ம வந்து மக்கள் விவாதத்தை வந்து பார்த்துருப்பாங்க, உங்க மக்களுடைய கருத்து என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். நேரம் ஒதுக்கி நேரம் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி இருவருக்கும்.